நம்முடைய பகுதி கழகத்தினுடைய பிஎல்ஏ டூவில் இருக்கக்கூடிய கூட்டத்தை சிறப்போடு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் எம் கே வெங்கடேஷ் அவர்களே, அதே போன்று ஓசூர் மாநகரத்தை சிறப்போடு வழிநடத்தி செல்லக்கூடிய மாநகரத்தினுடைய செயலாளர், மாநகரத்தின் மேயர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சத்யா அவர்களே, அதே போன்று பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் அண்ணன் முரளி அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, அருள் அவர்களே, மாதேஷ் அவர்களே, செல்வம் அவர்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை பூத்துகளினுடைய பிஎல்ஏ டூ அவர்களே, இப்ப இந்த கூட்டம் என்னன்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சக்கரபாணி அவர் வந்து ஒரு காணொலி கூட்டத்தை அவர் பார்க்கக்கூடிய பொறுப்பு பதினேழு தொகுதிக்கும் அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு காணொலி கூட்டத்தை வச்சு வச்சிருந்தாரு. காணொலி கூட்டம் என்பது அந்தந்த மாவட்ட செயலர் ஆபீஸ்ல நம்முடைய மாநகர செயலாளர், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி பார்வையாளர்கள் கலந்து கொள்ளணும்னு திங்கட்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எல்லாருமே அந்த கூட்டத்தில் கலந்துக்கணும். ஏறக்குறைய கூட்டம் அதில் நம்முடைய அமைச்சர்கள், அந்த பகுதியை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாம் கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்தனால ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு கூட்டம் நடைபெற்றது. என்ன அவர் சொல்றாருன்னா, இப்போ நம்முடைய தேர்தல் ஆணையம் சில குளறுபடிகள் எல்லாம் செஞ்சதுனால பீகார் போன்ற இடங்கள் எல்லாம் இப்போ தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் நம்முடைய காங்கிரஸ் சேர்ந்த எதிர்கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி இன்னும் கூட்டணி நம்முடைய தமிழக முதலமைச்சர்லாம் சேர்ந்து தேர்தல் ஆணையம் பல்வேறு முறைகேடுகளை கடந்த பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் நடத்தியிருக்காங்க. அதே போன்று வெற்றி பெறக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினா தடுத்திருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடி அரசுக்கு கைப்பாவையை செயல்படுது கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்து கோர்ட்டின் மூலியமாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ற ஒரு எஸ்ஐஆர் ஒரு நிகழ்வு இப்போதைக்கு நடந்து இருக்குது. அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு தலைவருடைய தலைமையில நம்முடைய சட்டத்துறையினுடைய மூத்த வழக்கறிஞர் அண்ணன் என்ஆர் இளங்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அவங்களுக்கு அதுக்கு முன்னால் ஒரு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை நடத்தியிருக்காரு. அந்த கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இரண்டோடைய வாக்காளர் பட்டியல், அதே போன்று இப்ப இருக்கக்கூடிய அது தேவையில்லை, இது மட்டும் சொல்லிடுறேன், இது மட்டும் சொல்லி இது பண்ணுங்க. சரி, இப்போ நீங்க சொல்ற மாதிரி நம்ம அந்த கூட்டத்தில் பேசணும்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஒன்றும் இல்லை. இப்போ
இந்த ஒரு ஒரு நோட்டுல உங்களுக்கு ஒரு ஒரு பூத்து வாரியா தராங்க. இந்த பூத்துல
இன்னொரு மைக், இன்னொரு இன்னொரு மைக் இருக்குது.
ஆனா இப்ப நம்முடைய மாநகர செயலர் இந்த மாதிரி உங்க ஒரு ஒரு பூத்துக்கு ஒரு ஒரு நோட்டு தருவாங்க. இந்த நோட்டுல நீங்க வந்து குடும்ப வரிசையா எழுதணும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம கவுன்சிலர் மாதேசன் இருக்காரு, அவருடைய வாக்காளருடைய வரிசைன்னு இருநூத்தி நாற்பது இருக்கும். அவருடைய மனைவி பேர் இருநூத்தி நாற்பத்தி ஒன்னா இருக்கலாம். ஆனா அப்பாவுடைய வாக்காளர் பட்டியல் உதாரணத்துக்கு ஏழு ஒன்னு இருக்கலாம், எழுநூத்தி ஒன்னா இருக்கலாம். அந்த குடும்பத்தோடைய வாக்காளர் பட்டியல் எங்க இருக்குதோ அதெல்லாம் ஒரு ஒரு குடும்பமா எழுதணும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி, இது வந்து ஒரு ஃபேமிலி. எது ஃபேமிலினா நம்ம, நானு, என்னோட ஒய்ஃபு, என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய பையன், வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவங்க மட்டும் இதில் எழுதணும். உதாரணத்துக்கு என்னுடைய பொண்ணுக்கு பதிமூணு வயசு ஆகும், அவங்க வாக்காளர் பட்டியலில் இருக்க மாட்டாங்க, அவங்க பேர் தேவையில்லை. வாக்காளர் பட்டியலில் இருக்கவங்களுடைய பேர் மட்டும் குடும்ப வரிசையா எழுதணும். ஏன்னா இடைத்தேர்தலெல்லாம் கொஞ்சம் பணியாற்றவங்களுக்குலாம் இந்த பணிகள் பத்தி தெரியும். அந்த குடும்பமா எழுதுறீங்க, அதுல உங்களுடைய சீரியல் நம்பர் எழுதுறீங்க, உங்க பேர் எழுதுறீங்க, செல் நம்பர் எழுதுறீங்க, ஆனா பெண்ணான்னு எழுதுறீங்க. அதே போல பார்ட்டி, அவங்க திமுக இருந்தால் திமுக, மாற்று கட்சி என்ன இருக்காங்க அவங்க, ஒருவேளை சில கட்சி இல்லைன்னா அவங்க நடுநிலை அப்படின்னு எழுதினா ஓட்டர்ஸ் டீட்டெயில் கேட்கறாங்க. ஓட்டர்ஸ் டீட்டெயில் என்னன்னா, எண்பது வயதுக்கு மேல இருந்தா அவங்க எண்பது வயது அந்த டீட்டெயில் அது மட்டும் எழுதலாம். அதே போல ஒருவேளை அவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்தா மாற்றுத்திறனாளி, இல்ல அந்த ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கு, அவர் இறந்துட்டு இருந்தா இறப்பு. அப்புறமா பாத்தீங்கன்னா அவருக்கு இதே ஓட்டர் லிஸ்ட்ல ரெண்டு இடங்கள்ல, அதாவது இருமுறை பதிவாகி இருந்தால் அந்த மாதிரி டீட்டெயில். எதுவுமே இல்லைன்னா நம்ம அந்த ஓட்டர்ஸோட டீட்டெயில அந்த பக்கம் எழுத எழுத வேண்டிய அவசியம் இல்லை. இது ஃபுல்லா நீங்க ஒரு ஓட்டர் லிஸ்ட்ல உதாரணத்துக்கு எழுநூத்தி எண்பது வாக்காளர்கள் அந்த பட்டியல் இருந்தா எழுநூத்தி எண்பது பேரு குடும்ப வரிசையாக பிரிச்சிடலாம். உதாரணத்துக்கு ஒரு சிலர் ஒரே ஒருத்தர் தான் இருப்பாரு, அவர் தான் அவர் ஒருத்தர் பேர் மட்டும் எழுதலாம். உங்களுக்கு தெரியும் எந்தெந்த குடும்பத்தில் இருக்காங்க. அதே போல அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னா தனியா ஒரு ஷீட்லயோ இல்லை முடிஞ்சா என்னுடைய பேஜ் கடைசியிலையோ, அதாவது மொத்த வாக்காளர்கள், ஆண் வாக்காளர்கள் இவ்வளோ, பெண் வாக்காளர்கள் இவ்வளோ பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்பது வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்கள் எத்தனை நபர்கள், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் எத்தனை வாக்காளர்கள், அப்புறமா யாராவது திருநங்கைகள் இருந்தா அந்த திருநங்கைகள், இறந்த வாக்காளருடைய எண்ணிக்கை, அதே போன்ற இருமுறை பதிவு யாருன்னா இருந்தா அந்த மாதிரி வாக்காளர்கள். மற்ற தொகுதியை விட ஒசூர் தொகுதியில பாத்தீங்கன்னா ஒருவேளை வெளி மாநிலத்தில் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருந்தா அது கூட நீங்க ஒரு வெளி மாநிலத்தால் இத்தனை பேர் வாக்காளர்களாக இந்த பூத்துல இருக்காங்க. அப்புறமா ஷிப்டட் நம்ம நம்ம பூத்துல இருந்த ஒரு வேற பூத்துக்கு ஒரு ஐம்பது வாக்காளர்கள் போயிட்டு இருந்தாங்கன்னா அந்த மாதிரி கணக்கெடுத்து இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா மொத்த வாக்காளர் வந்துடணும். இந்த இந்த நீங்க இது இதெல்லாம் இந்த மொத்த இது அந்த நோட்டில் எழுதிங்கன்னா அது உங்களுக்கு அந்த கடைசியில் வரும். இதை வந்து நமக்கு அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ள உங்க பகுதி செயலாளர் அந்த நோட்டெல்லாம் நீங்க முடிச்சு இந்த பின்னாடி இருக்கிறத ஒப்படைக்கணும். அப்படிதானா நம்ம? ஏன்னா அதிக நாள் எடுத்துக்கூடாது.
அவங்க கொடுத்தது அக்டோபர் அஞ்சு தான்.
ஆமா,
திரும்பி அஞ்சு நாள் சேர்த்து.
அதாவது அக்டோபர் அஞ்சு மட்டும் தான் சொன்னாரு. ஏன்னா அஞ்சு சொன்னாதான் நம்மளுக்கு பத்தாம் தேதிக்குள்ளேயாவது முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு. அதனால ஏன்னா நான் ஏன் அண்ணா கூட கேட்காம நானே பத்துன்னு சொல்லிட்டேன்னா எங்க நம்ம ஒசூரை பொறுத்த வரைக்கும் ஆயுத பூஜை கொஞ்சம் கிராண்டா நடக்கக்கூடியது. முடிஞ்ச அளவு நீங்க ஆயுத பூஜைக்கு முன்னாடியே இந்த வேலையை முடிச்சிட்டீங்கன்னா நமக்கு ஈஸி. அதனால இதை ரொம்ப அர்ஜென்ட்டா கேட்கறாங்க. இப்ப இந்த கூட்டத்துக்கு கூட நம்மளும் வந்தோம்னா சிறப்பா இருக்குன்னா நம்ம இந்த கூட்டத்துக்குலாம் இப்படி வந்திருக்கோம். ஏன்னா அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர் கூட்டம் தான். அன்னைக்கு கூட காலையில ஒன்பது பத்து மணிக்கு எங்களுக்கே சொல்லி நாங்கள் எல்லாமே அன்னைக்கு அசம்பிள் ஆயிட்டோம். எனவே இப்போ நம்ம ஒசூர் தொகுதியை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக மாநகரத்து பண்ணி பிஎல்ஏ டூ போட்டு கொடுத்தாச்சு, பிஎல்சி போட்டு கொடுத்தாச்சு. அடுத்த பணி ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஓராண்டு காலத்துல ஒசூர் தொகுதியில ஒசூர் மாநகரம் தான் எந்த வேலையா இருந்தாலும் முதல்ல முடிச்சிடுறோம் எல்லாருமே. அது எதா இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வாக்காளர் சேர்ப்பாக இருந்தாலும் சரி, முன்ன பிஎல்ஏ டூ போட்டு கொடுத்தோம், முன்னே பிஎல்சி போட்டு கொடுத்தோம். அதுல இருந்து இப்போ ஓரணியில தமிழ்நாடு பொறுத்தவரை நடக்கக்கூடிய உறுப்பினர் சேர்க்கையில கூட நம்ம சிறப்பாக பண்ணுகிறோம். எனவே தொடர்ந்து நம்முடைய ஒசூர் மாநகரம், குறிப்பாக நம்ம இந்த வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகள், சிறந்த நிர்வாகிகள், எனவே இந்த பணியை விரைவாக முடித்து, ஏன்னா இது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்லா தேர்தலோட பணி தெரிஞ்ச நபர்களுக்கு குடும்ப வரிசையாக எழுதுவது மிக ஈஸி. உக்காந்து அவங்க வீட்டில் யார் இருக்கிறாங்க என்ன இருக்காங்க எல்லாம் மற்றபடியா நீங்க எழுதுங்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலியே நீங்க குடும்ப வரிசையாக எழுதுறீங்க. அதில் உங்களுக்கு டவுட்டா இருக்கிறத நீங்க எழுதும்போது இதுலேயும் எழுதுறீங்க, அந்த ஓட் லிஸ்ட்லேயும் என்ன பண்ணுங்க, இறப்பா இருந்தா நீங்க அதில் நோட் பண்ணுங்க, அதில் டெத்து இறப்பு இல்லை டி அந்த மாதிரி போட்டுருங்க. ஹேண்டிகேப்டா இருந்தா நீங்க ஹேண்டிகேப்ட் ஏதோ ஒரு அதுக்கு ஒரு ஹேண்டிகேப்ட் அந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கரெக்டாக அடுத்து குமுலேட் பண்ணி எழுதுறீங்க இல்லையா ஒட்டு மொத்தமா அந்த கடைசி பேஜ் எழுதுறதுக்கு உங்களுக்கு சரியா இருக்கும் என்று கேட்டு வாய்ப்பளித்த பகுதிகளுக்கும் மாநகரத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.